Hello friends, AHIL REAL ESTATE. நான் உங்கள் அன்பு சங்கமணி. புதுசாக ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் வெண்ணிமலை முருகன் கோயில் அடுத்த வடபுறங்க. அருமையான இடம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வடபுறம், யூனியன் ஆஃபீஸ் வடபுறம், பஸ் ஸ்டாண்டு கீழ்புறம், போர்வைக்கு அடுத்த வடபுறங்க. அருமையான வீடுங்க. இது ஒரு 2.5 சென்டில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அருமையான வீடு. இங்கே பாருங்க, இந்த கார் பார்க்கிங்கோட லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு 25 லட்ச ரூபா கேட்குறாப்புல. ஃபைனலாக 24.5 கேட்குறாப்புல. வாங்குங்க, டேரெக்டாக இன்னும் கூட கம்மியாக எடுத்தாரு. இங்கே பாருங்க, கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 14ங்க. அருமையான. அப்படியே உள்ள வாங்க. இது பாருங்க, வந்தோடனே பாருங்க, ஒரு 8க்கு 10ங்க. ஒரு அருமையான ரூமு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா 10க்கு 10ல ஒரு ரூமுங்க. நல்ல கபோர்டு, காற்றோட்டமாக, சன்னல்லாம் விண்டோலாம் இருக்குது. செல்ஃப்லாம் நீட்டாக இருக்குங்க. அருமையான வீடுங்க. அப்படியே வாங்க, இந்த பக்கம் ஒரு ஹால் பாருங்க, 16க்கு 10ங்க. இங்க பாருங்க, 16க்கு 10 ஒரு ஹாலு. இங்கேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எல்லாமே இருக்குது. அருமையான வீடுங்க, லோ பட்ஜெட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8க்கு 10ல ஒரு கிச்சன் பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. கிச்சன் பாருங்க, எல்லாமே நல்லா காற்றோட்டமாக இருக்குங்க. ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வந்துட்டு இருக்கு பாருங்க. அருமையாக இருக்குது பக்கம். வாங்க, அவர் கேட்கட்டும். உங்களுக்கு மிக அருகாமையில், பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகாமையில், வெண்ணிமலை முருகன் வடபுறம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வடபுறம், பஸ் ஸ்டாண்டு கீழ்புறம், போர்வையிலிருந்து கரெக்டாக 50 அடியில் வீடுங்க வந்துடலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ். பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குது. எந்த பயமும் வேண்டாம். ஒரு அருமையான ஃபேமிலி தங்குறதுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு பிளேஸ் இருக்குது, இடம் இருக்குது. கார் பார்க் பண்ணிக்கலாம், டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். 24 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்குங்க, இன்னும் கூட பேசிக்கலாம். டேரெக்டாக வாங்க, பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்தாரேன். வீடு தேவைன்னா வீடு நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.